கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உன்னதமான தேவனுடைய சமூகத்தில் இந்த காலை வேளையிலே ஆண்டவராகிய தேவனுடைய வசனத்தை குறித்து தியானிப்பது, அவருடைய கிருபையை குறித்து சிந்திப்பது நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் பிரயோஜனமுள்ளதாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். உன்னதமான தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை முதலாவது நாம் புரிந்து, அவருடைய சமூகம் எப்படிப்பட்டது அல்லது அவருடைய வீடு, அவர் நமக்காக ஆயத்தம் பண்ணுகிற வீடு எப்படிப்பட்டது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக அது நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாகவே தான் இருக்கும். ஆண்டவராகிய தேவன் இப்படியாக அவர் குறிப்பிடுகிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே ஐம்பத்தி ஆறாவது அதிகாரத்தில் ஏழாவது வசனத்திலே ஆண்டவர் இப்படி குறிப்பிடுகிறார்: என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும். ஆண்டவராகிய தேவன் இந்த பூமியிலே தம்முடைய பரிசுத்தமாய் வாழுகிற பிள்ளைகளுக்கு என்று சொல்லி ஒரு வீட்டை ஆயத்தப்படுத்த விரும்புகிறார். அந்த வீடு எப்படிப்பட்ட வீடு? சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு. இன்றைக்கு ஆலயமாக தொழுது கொண்டு தங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய தெய்வத்தை எப்படியும் சந்தித்து அவருடைய முகத்தை நோக்கி பார்த்து நம்முடைய குறைவுகளை நாம் மாற்றிக்கொண்டு ஆண்டவராகிய தேவனுக்கு முன்பதாக நம்முடைய வாழ்க்கையை பாவங்கள், சாபங்கள், எல்லா விதமான சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி தருவார் என்று சொல்லி நம்பி அவருடைய வீட்டுக்கு, அவருடைய ஆலயத்துக்கு, அவருடைய சமூகத்துக்கு நாம் கடந்து போகிறோம். இந்த வீடு எப்படிப்பட்டதாக இருக்கிறதுன்னு சொன்னால் சகல ஜனங்களுக்கும் செப வீடு, பரிசுத்தவான்களுக்கு மாத்திரம் என்று சொல்லி சொல்லப்படவில்லை. அல்லது தேவ சமூகத்திலே ஆண்டவரை அறிந்தால் மாத்திரம்தான் தேவ சமூகத்துக்கு வர வேண்டும் என்பதற்காக சொல்லப்படவில்லை. சகல ஜனங்களுக்கும், அவர்கள் பாவத்தை செய்தவர்களாக இருக்கலாம் அல்லது பாவத்திலே நிலை கொண்டவர்களாக இருக்கலாம், தேவனுக்காக எதையாயிலும் ஒன்று செய்யலாம் என்று சொல்லி பரிசுத்தத்தை விரும்புகிறவர்களாக இருக்கலாம், அவர்களுடைய சூழ்நிலை எப்படியாக கூட இருக்கலாம். தேவ சமூகத்திலே ஆண்டவர் அவர்களை சீர் செய்வதற்காக, இன்னும் அவர்களை பரிசுத்தமாக வேண்டும் என்பதற்காக, இன்னும் அவர்கள் தேவ சமூகத்திலே அவருடைய முகத்தை நோக்கி பார்க்க வேண்டும் என்பதற்காக அவர்களை ஜெப வீடாகிய அவருடைய சமூகத்திலே அவர்களை அழைத்து கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் தீர்க்கதரிசியின் மூலமாக இப்படி குறிப்பிடுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே கூட இந்த உன்னதமான தேவனுடைய வீட்டுக்கு கடந்து வருகிறது அநேகருக்கு வருத்தமாக இருக்கிறது. அநேகர் வந்தாலும் சில மனிதர்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்களாக அவர்களை புறக்கணிக்கிறார்கள். காரணம், அவர்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய தேவன் ஏதோ ஒரு சில சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே அவர்கள் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக இராமல் இருக்கலாம், அல்லது மனுஷர்கள் பார்க்கிற விதமான ஜாதியிலே அவர்கள் குறைந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் அப்படி தேவன் பார்க்கிறவர் அல்ல. அவர் சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடாக தான் இந்த பூமியிலே ஆண்டவர் சபையை ஸ்தாபித்து வைப்பதற்காக ஜனங்களோடு ஆண்டவர் பேசுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கூட இந்த ஆலயம் அல்லது இந்த வீடு, இந்த தேவ சமூகம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், சங்கீதம் நூற்றி இருபத்தி ஓராவது அதிகாரத்திலே நூற்றி சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டாவது அதிகாரத்திலே முதல் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்க முடிகிறது. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் சொன்ன பொழுது நான் மகிழ்ச்சியாயிருந்தேன் என்று சொல்லுகிறார். காரணம், இந்த பூமியிலே பரிசுத்தமான தேவனுடைய ஆலயம் என்று சொன்னால் ஒரு காலத்திலே ஒவ்வொரு ஜனங்களுக்கும் அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி காணப்பட்டது. காரணம், ஆண்டவருடைய சமூகம், ஆண்டவர் என்னோடு பேசுவார், நான் ஆண்டவரோடு பேச போகிறேன், என்னுடைய குறைவுகளை ஆண்டவருடைய சமூகத்திலே நான் சொல்ல போகிறேன் என்று சொல்லி அவ்வளவு ஒரு மன வாஞ்சையாக தேவ சமூகத்திலே கடந்து வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைகள் அது ஏற்றதா இருக்கிறதா என்று சொன்னால் அது நிச்சயமாக சாதகமாக அநேகருக்கு இருப்பது இல்லை. ஒரு சில மனிதர்களுக்கு காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் விரும்புகிறது சகல ஜனங்களையும் ஆண்டவர் பொதுவாகவே நினைக்கிறார். ஆண்டவராகிய தேவ சமூகத்திலே அப்படிப்பட்டவர்களை கொண்டு வந்து சரி செய்வதற்கே ஆண்டவராகிய தேவன் விரும்புகிறவராகவும் இருக்கிறார். அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிற நாமும் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறவர்களாக இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே மாத்திரமல்ல, நம்மை சார்ந்தவர்களுடைய வாழ்க்கையிலேயும் நன்மை செய்கிற தேவனாக இருக்கிறார்.
ஆண்டவர் எப்படி அவருடைய சமூகத்திலே அவர்களை அழைத்து கொண்டு வருவது என்று சொல்லி இன்னும் ஆண்டவருடைய சமூகத்திலே அவர்களை நிலைநிற்க பண்ண வேண்டும் என்று சொல்லி அநேகருக்கு சரியான அளவிற்கு தேவனுடைய ஞானம் வெளிப்படவில்லை என்று சொல்லி தான் நான் நினைக்கிறேன். ஒரு காலத்திலே சரித்திரத்திலே இப்படியாக சொல்லப்படுகிறது, காந்தி அவர்கள் ஒரு நாட்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டு ஆண்டவரை குறித்து அதிகமாய் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தேவ சமூகத்திலே அவர் கடந்து வருகிற வேளையிலே அவரை அநேகர் புறக்கணித்து விட்டார்கள் என்று சொல்லி சரித்திரத்திலே சொல்லப்படுகிறது. டாக்டர் அம்பேத்கர் என்கிறதான ஒரு பெரிய ஒரு மா மனிதர், அவர் ஒரு நாட்களிலே இந்த இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய ஆலயத்துக்கு அவர் கடந்து வந்ததாகவும் அவருடைய பாதப்படியிலே ஆண்டவராகிய தெய்வத்தை குறித்து இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் அவர் கடந்து வந்த வேளையிலே அவரை புறக்கணித்ததாக ஒரு சில மனிதர்கள் குறிப்பிடுகிறார்கள். அவர் அதற்கு பிறகு அவர் தேவனுடைய சமூகத்துக்கு வருகிறதை அவர் நிறுத்தி கொண்டார். நம்முடைய வாழ்க்கையிலே கூட பல மனிதர்கள், மேதாவிகள் தேவனுடைய ஆலயத்துக்கு வர வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார்கள். ஆனால் அவரை ஏற்றுக்கொள்ளுகிறதான ஜனங்கள் அவர்களை இன்னும் அதிகமாய் நம்ப பண்ணுகிறதான சூழ்நிலை அவர்களுக்கு அமைப்பதாக கிடைப்பது இல்லை. காரணம், தேவ சமூகத்திலே ஒவ்வொரு கடவுள் என்கிறதான ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் அவர்கள் ஒவ்வொரு ஜாதியை வைத்திருக்கிறார்கள், ஒவ்வொரு பெயரை வைத்திருக்கிறார்கள். பணக்காரர்களாக இருந்தால் அவர்கள் ஒரு ஆலயத்துக்கு கடந்து செல்வார்கள். பாவிகளும் துரோகிகளுமாய் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஒரு ஆலயத்துக்கு கடந்து செல்வார்கள் என்று சொல்லி பலவிதமான பிரிவினைகளை உருவாக்கி வைத்திருக்கிறது இந்த உலகம். ஆனால் ஆண்டவராகிய தேவன் யாரையும் புறக்கணியாத தேவன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே ஒன்பதாவது வசனத்திலே நாம் இப்படி வாசிக்க முடிகிறது. ஆண்டவராகிய தேவன் எல்லாரையும் ஆண்டவர் நேசிக்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவராகிய தேவனுடைய சமூகத்திலே வாழுகிற நாமும் கூட அவருடைய பாதபடியிலே ஒரு நாட்களிலே அந்நியராக தான் வாழ்ந்தோம், தேவனுக்கு துரோகிகளாக வாழ்ந்தோம். நம்மை தேவன் கொண்டு வந்து நிலைநிறுத்துகிறார் என்று சொன்னால் நம்மை போல எத்தனையோ மனிதர்கள் ஆண்டவராகிய தெய்வத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்புவார்கள். அவர்களும் தெய்வ சமூகத்துக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நாம் அவர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும். ஒரு நாட்களிலே ஜாதிகளையும் தேவ சமூகத்திலே இப்படிப்பட்டவர்கள் தான் வர வேண்டும் என்கிறதான சூழ்நிலை இருந்த போதிலும் அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்க முடிகிறது. கொர்நேலியு என்று சொல்லுகிறதான ஒரு மனிதர், நூற்றுக்கு அதிபதி. அவன் ஒரு நாட்களிலே தேவ சமூகத்திலே ஜெபித்து கொண்டு இருக்கிற வேளையிலே அவனுக்கு ஒரு தரிசனம் கொடுக்கிறார் கர்த்தர். பத்தாவது அதிகாரத்திலே நாம் வாசித்து பார்த்தால் அதிலே பேதுருவுக்கும் ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார். தேவ சமூகத்திலே மற்ற மனிதர்களை நீ அற்பமாக எண்ணக்கூடாது, தேவன் பரிசுத்தமாக்கினவர்களை நீ அசுத்தமாக எண்ணக்கூடாது என்று சொல்லி அவனை உணர்த்தும்படியாக அவனோடு பேசி அவனை விசாரிக்க வந்திருக்கிறவர்களிடத்திலே சந்தேகப்படாமல் நீ இறங்கி அவர்களோடு கடந்து போய் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தை கொடுத்து அவன் அநேகருக்கு சாட்சியாக தேவ சமூகத்திலே அந்த வார்த்தைகளை சொல்லுகிறான். புறஜாதியாரும் நம்மை போல கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தேவன் எனக்கு தெளிவு உண்டாக்கினார் என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் அநேக சபையிலே இந்த தெளிவு இல்லாதபடியினாலே தான் அவர்களுடைய வாழ்க்கை தடுமாறி கொண்டிருக்கிறது. அநேகர் பின்மாற்றமாக போய் கொண்டிருக்கிறார். நாம் அப்படி இல்லாதபடிக்கு தேவ சமூகத்திலே இருப்போம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக.